கேசரி பாத், சென்னா, சுண்டல் பிரசாதம் வந்து. சனிக்கிழமை கோயில் பூஜை ஆயிடுச்சு. பிரசாதம் கொடுக்குறாங்க. இந்த எள்ளு வத்தி தேங்காய்லாம் போட்டு சனிக்கிழமைனா ஏற்றுவாங்க. அதெல்லாம் எள்ளு தான். எள்ளு வத்தியெல்லாம் ஏற்றிட்டு இருப்பாங்க. அது தேங்காயும் கொப்பரை தேங்காய் போட்டு அதில் ஏற்றுவாங்க. எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கோம். சனி பகவான் கோயில் பூஜை இன்னைக்கு பூஜை ஆயிடுச்சு. இன்னைக்கு பிரசாதம் எடுத்து வந்திருக்காங்க. கேசரி பாத்து, கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் பிரசாதம் வந்திருக்காங்க. இன்னைக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க எல்லாருக்கும். பிரசாதம் எல்லாம் கொடுக்குறாங்க எல்லாருக்கும். கருப்பு கொண்ட கடலை, கேசரி பாத், சுண்டல் பூஜை ஆயிடுச்சு. எல்லா சனிக்கிழமைனா சாயங்காலம் 7லேருந்து 8 மணி வரைக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க எல்லாருக்கும். சரி, சரி. ஆ? இதாங்க நாகலிங்க பூ சாமிக்கு வந்திருக்கு. இப்போ சாமிக்கு போட போகிறோம். அது வந்து இந்த பூனை பெனிஃபிட்ஸே நிறைய இருக்குது. நாகலிங்க எவ்வளோ சூப்பர் அழகாக இருக்கிறாங்க. சாமிக்கு எடுத்து வந்திருக்காங்க. சாமிக்கு போட போகிறோம் இப்போ. ஓகேங்களா?